வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, காலையில் என்னப்பா செய்துட்டு இருக்க? சாப்பிட்டுட்டு இருக்கியா? வயலுக்கு காலையில் 5 மணிக்கு கிளம்பி போனதா பார்த்தேன். எப்போ வந்தேன்னு பார்க்கல. சரி, வீட்டில் இருக்கானா இல்லையான்னு வந்து பார்த்தேன். தம்பி வீட்டில் தான் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்க. சரிப்பா, என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
அக்கா, காலையில் வயலுக்கு போனேன். வயலில் போய் தண்ணியும் கோரிட்டு வந்து, சரி நீ அடுத்து காப்பி குடிச்சிட்டு நம்ம அடுத்து போகலாம் இல்லையாக்கா, அதனால் காப்பி குடிக்க வந்தேன். காலையில் வந்து பார்த்தேன். பார்த்தாக்கல புட்டும் பழமும் பப்படமும் இருந்து அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அக்கா. சரி, காலையில் என்ன விஷயமாட்டாக்கா வந்தீங்க?
தம்பி, 100 ரூபாய் எனக்கு வேணும். கையில் இல்லைப்பா, ஃபோனில் கிடக்கு. அதுதான் தம்பிகிட்ட ரூபாயை வாங்கிக்கிட்டு ஃபோனில் இருந்து நான் உனக்கு ஜிபே பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். தம்பி சாப்பிட்டுட்டு இருக்க. சரி, நீ சாப்பிடு. நீ சாப்பிட்ட பிறகு நான் ரூபாயை வாங்கிட்டு போகிறேன்.
சரிக்கா, காலையில் வந்தது இல்லையாக்கா, கொஞ்சம் புட்டும் பப்படம் பழம் சாப்பிட்றீங்களாக்கா?
அதெல்லாம் சாப்பிட நேரம் இல்லைப்பா. நீ படபடா சாப்பிட்டுட்டு அந்த 100 ரூபாய் எனக்கு எடுத்துத்தா.
சரி, இந்த புட்டு சாப்பிட்றதெல்லாம் பரவாயில்ல, இந்த பழத்தை எங்களுக்கு சாப்பிடுங்கக்கா.
சரி தம்பி, தம்பி இவ்வளோ தூரம் சொல்கிற, நான் பழத்தை சாப்பிட்ற நேரத்தில் தம்பி புட்டையும் பழத்தையும் விரவி சாப்பிட்ருவேன். சரிப்பா, கொண்டா. தம்பி, பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குப்பா. எங்கேருந்து வாங்கின? இது யார் உனக்கு தந்தா? இது உன் தோட்டத்தில் உள்ளதா? எங்கே உள்ளதுப்பா இது?
அக்கா, எனக்கு தோட்டத்தில் உள்ளது இல்லைக்கா, ஒரு விவசாயியை பார்த்தேன் அக்கா. அப்போ அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரில் வந்து ரசகதளி வாழை சாகுபடி செய்தார். சரி, அவர்கிட்டேருந்து ஒரு கொலை வாங்கிட்டு வந்தாக்கா, பெரிய கொலை பார்த்து அதை பழுக்க வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன்க்கா.
சரி தம்பி, அவர் யார்? எந்த விவசாயி? அவர்கிட்ட கண்ணு ஏதாவது கிடைக்குமா? இல்லைன்னா பழக்கொலை மட்டும்தான் கொடுக்குறாரா? எப்படிப்பா அவரை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், தோட்டத்தில் போய் அவரை பார்க்கணுன்னா நான் என்ன செய்யணும்ப்பா?
அக்கா, தோட்டத்தில் போய் பார்க்கண்டாக்கா, முதல்ல வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில் ரசகதளி வாழை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பற்றி மூலச்சலை சார்ந்த ஆர் ராஜசேகரன் அவங்க வந்து பேசுகிறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. கேட்குறதோடு மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு அவர் கூட தோட்டத்தில் போய் பார்க்கலாம். பார்த்துட்டு 4-5 வாழைக்கன்று வாங்கணும்ப்பா அவர்கிட்ட இருந்து. போகலாமா எப்படி?
கண்டிப்பாக போகலாம் அக்கா. இதாக்கா 100 ரூபா பிடிங்க.
பாத்தியா, பழம் சாப்பிட்டா அவசரத்தில் நான் வந்த வேலையை மறந்துட்டேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வருடத்த அனுபவங்கள் இருக்கும்?
விவசாயம் எனக்கு ஒரு 20 வருடத்த அனுபவம் இருக்குது சார்.
கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 20 ஆண்டுகள்னு பார்க்கும்போது விவசாயத்தில் அனுபவங்கள் இருக்குது.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு வயதுன்னு பார்க்கும்போது எத்தனை வயதாகுது?
42 வயதாகுது.
எதுவரை படிச்சிருக்கீங்க?
ஐடிஐ படிச்சிருக்கேன். ஐடிஐ படிச்சுட்டு விவசாயம் தான் செய்துட்டு இருக்கேன். முன்னால் எனக்கு அப்பா செய்துட்டு இருந்தாங்க, எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் செய்துட்டு இருந்தாங்க. அதுலேருந்தே நான் செய்தது தான். இப்போ அவங்க விட்டுட்டாங்க, நான் அதை கண்டினியூ பண்ணி செய்துட்டு இருக்கேன்.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது அப்பா விவசாயி, அந்த விவசாய தொழிலை வந்து இப்போ பார்க்குறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ உங்களுக்கு நிலம்னு பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்குது?
சொந்த நிலமாட்டு இருக்கிறது வந்து 50 சென்ட் தான் சார் இருக்கு. பாட்டத்துக்குன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு 3 ஏக்கர் எடுத்திருக்கேன் சார்.
குத்தகைன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் குத்தகை எடுத்திருக்கீங்க.
ஆமாம், எடுத்து நான் அதில் விவசாயம் செய்துட்டு இருக்கேன்.
அந்த நிலத்துலன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி பயிர்கள் வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க?
அதில் வந்து கத்தரி நட்டிருக்கேன் சார், பின்ன வாழை நட்டிருக்கேன், மரிச்சினி வச்சிருக்கேன், வெள்ளரி ஒரு தோட்டத்தில் போட்டிருக்கேன். இவ்வளோ விவசாயம் செய்துட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக இருக்குது, இவ்வளோ இருந்துட்டு இருக்கு சார். இது போக தேனி வளர்ப்பும் செய்துட்டு இருக்கேன் சார்.
தேனி வளர்ப்பு தொழிலும் செய்கிறீங்க, அதே போல் வந்து காய்கறி சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து வாழையும் 2-3 ரகங்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு 3 ஏக்கர்னு பார்க்கும்போது குத்தகைக்கு எடுத்து பண்ணுறீங்க. இப்போ அந்த குத்தகைக்கு எடுக்குன்னு பார்க்கும்போது அந்த நிலத்தை வந்து நீங்கள் எப்படி குத்தகை எடுக்கிறீங்க? இப்போ வந்து வாய்மொழியாக எடுத்து பண்ணுறதா இல்லை வந்து இத்தனை ஆண்டுகள் நீங்கள் குத்தகை எடுத்து அப்படி பண்ணுறதான விவசாயம்?
நான் வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து எழுதி வாங்கி அந்த மாதிரி தான் செய்கிறேன். ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து 40,000 ரூபா கொடுக்கேன். 2 வருஷத்துக்கு 80,000 ரூபா அந்த மாதிரி அவங்க ரெக்கார்டு எழுதி தந்துடுவாங்க. அதை வச்சு அதுலேருந்து அது 2 வருஷம் முடிஞ்சோன்னா அடுத்து பின்னர் ரிப்பீட்டு தராங்க. அப்படி செய்துக்கிட்டு இருக்கேன் சார்.
இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து குத்தகைக்கு எழுதி கொடுத்தாலும் கூட வந்து நீங்கள் அந்த ரூபாயை கொடுக்குற பொறுத்தவரை பார்க்கும்போது ஆரம்பத்திலே கொடுக்குறீங்களா இல்லை அந்த பயிர்கள் வந்து அறுவடை முடிஞ்ச அப்புறம் அந்த மாதிரி கொடுக்குறதானே?
ஆரம்பத்திலே கொடுத்துருவேன் சார். அங்கே வயலில் போய் நம்ம இறங்க முன்னாடியே அந்த ரூபாயை கொடுத்துட வேண்டியது.
சரி, அந்த மாதிரி நீங்கள் குத்தகைக்கு எடுக்கணும்னு பார்க்கும்போது ஒரு 2 ஆண்டுகள் எடுத்திருப்பீங்க. அடுத்த தொடர்ச்சியை நீங்கள் எடுக்கும் போது அடுத்த ஆண்டுன்னு பார்க்கும்போது நம்ம அந்த குத்தகையினுடைய அந்த ரேட்டுகள் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குமா, இல்லை வந்து அந்த நீங்கள் கொடுக்க ஒவ்வொரு ஆண்டுக்கு அந்த ரேட்டை தானே நீங்கள் கொடுத்து எடுக்க வேண்டியிருக்கும்?
அதே ரேட்டை தான். நான் ஒரு 8 ஆண்டுகளாட்டு ஒரே ஆளுக்கிட்டேருந்து ஒரு 2 ஏக்கர் வச்சிருக்கேன். அது அதே ரேட்டு தான். அன்னைக்கு எந்த ரேட் எடுத்தாலும் அதே தான் இன்னையும் கொடுத்துட்டு இருக்கேன். சிலது வந்து 2 வருஷம் எடுத்துட்டு நமக்கு இந்த இடம் நல்ல இஷ்டம் இல்லை, மாற்றி எடுக்கும்போது அது மாற்றங்கள் வருது.
இப்போ வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து வாழை சாகுபடி செய்றீங்க?
வாழை ஏத்தன் வச்சிருக்கேன், ரசகதளி, சிவப்பு வாழை, இந்த 3 ரகமும் வச்சிருக்கேன்.
வாழையில வந்து ஒரு 3 ரகங்கள் வந்து சாகுபடி செய்றீங்க.
ஆமாம்,
அதாவதுன்னு பார்க்கும்போது ஏத்தன் வாழை சாகுபடி செய்றீங்க, ரசகதலின் வாழை சாகுபடி செய்றீங்க, அதுபோல் வந்து செவ்வாழையும் சாகுபடி செய்றீங்க.
செவ்வாழை
இப்போ ரசகதலி வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எவ்வளோ ஏக்கரில் வந்து சாகுபடி செய்றீங்க?
ரசகதளி 1 ஏக்கர்ல போட்டிருக்கேன் சார். 1 ஏக்கர்ல வந்து ஒரு 830 மூடு போட்டிருக்கேன்.
இப்போ கன்று தேர்வை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் அந்த ரசகதலி வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எங்கேருந்து கன்று தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
கன்று வந்து நான் சொந்தமாக நட்டிருந்த இடத்துல இருந்தேன், வேற ஒரு வயலில் எடுத்திருந்த இடத்துல இருந்தா வந்து கன்றை நான் பிடுங்கி நான் சொந்தமாக தான் தேர்வு செய்தேன். அந்த தேர்வு செய்து முதல் கண்ணை எடுக்க மாட்டேன். வாழை நட்டு அந்த கொலை வெட்டி முதல் கன்று வரக்கூடிய கன்றை எடுக்க மாட்டேன். 2வது கன்று, 3வது கன்று, 4வது கன்று அதை தான் நான் எடுப்பேன். அதுதான் நல்ல வீரியமாட்டம், நல்ல சக்தியாட்டம் வரும். முதல் கன்று வந்து வச்சாலும் அது பெரிய இது இருக்காது. ரெண்டாத்த கன்று மூணாத்த கன்று அதை தேர்வு செய்து நடுறேன்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஏற்கனவே வந்து ரசகதளி வாழை நட்டிருக்கீங்க, அதுலேருந்து உங்கள் நிலத்துலேருந்து அந்த கன்றுகளை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அப்படி தேர்வு செய்து எடுக்கணும்னு பார்க்கும்போது அந்த நிலத்துல வந்து திரும்ப திரும்ப வந்து நம்ம அந்த ரசகதளி வாழை வந்து சாகுபடி செய்ய வாய்ப்பு இருக்குமா?
இல்ல சார், ஒரு தடவை நட்டாச்சுன்னா அதுக்கு அடுத்து ஒரு 3 வருடமாவது இடைவெளி கொடுத்து தான் ரசகதளி வாழை நடணும். ரசகதளி பொறுத்தவரை இடைவெளி கொடுக்காம அதே இதை திரும்ப நட்டா நிறைய குருந்து முட்டி நிறைய சேதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதை செய்யறதில்லை. ஒரு வருடம் நட்டுட்டு அடுத்து மாற்று பயிர் செய்துகிட்டு செய்யறது நல்லது.
அப்போ என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது ஒரு டைம் வந்து நீங்கள் ரசகதளி வாழை நட்டேன்னு பார்க்கும்போது அது திரும்ப திரும்ப நட்டான்னு பார்க்கும்போது அதில் வந்து புழு பூச்சிகள் வந்து வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
அதிகமா வாய்ப்பு இருக்கு.
அதனால வந்து பார்க்கும்போது ஒரு 2 டைம் வந்து நம்ம மாற்று பயிர் சாகுபடி செய்துட்டு திரும்ப வந்து ரசகதளி வாழை வந்து சாகுபடி செய்யறது நல்லதுன்னு சொல்றீங்க.
நல்லது நல்லது சார்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ ஒரு தாய் வாழைன்னு பார்க்கும்போது முதல் கன்று வந்து தேர்வு செய்யாமல் வந்து 2, 3, 4வது கன்றுகளை வந்து தேர்வு செய்யறேன் எடுக்கிறேன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த கன்றினுடைய தரம் வந்து எப்படி இருக்க வேண்டியிருக்கும்?
தரம் வந்து ஒரு 4-5 கன்று வரை எடுக்கலாம் சார். அது வந்து நல்ல தரமா இருக்கும். முதல் கன்று ஆகும்போது நல்ல தாய் வாழைக்கு அவ்வளவு பெருசு ஆயிருக்கும். அதுல வந்து நிறைய கேடுகளும் புழுக்கள் எல்லாம் அதிகமா இருக்கும். அது வந்து முதிர்ந்த கண்டா இருக்கும். நட்டால நம்ம நினைக்க அவ்வளவு உள்ள கொலை கிடைக்காது, பெருசு கிடைக்காது. ரெண்டாவது மூன்றாவது கன்று வரும்போது கொஞ்சம் இளங்கன்றுகளா இருக்கும். அது நட்டு நமக்கு எடுக்கும்போது நம்ம நினைக்க அளவில் உள்ள ஈல்டு கிடைக்கிறது.
இப்போ வந்து ஒரு தாய் வாழையிலிருந்து நீங்கள் வந்து அந்த பக்க கன்றுகளை வந்து பிரிச்சு எடுக்குன்னு பார்க்கும்போது எப்படி பிரிச்சு எடுக்கிறீங்க?
அது நான் கம்பி வச்சு குத்தி அந்த மானத்திலேருந்து தோண்டி நவுட்டி அந்த வேரையெல்லாம் வெட்டி தள்ளிக்கிட்டு முறிச்சி எடுக்கிறேன் சார்.
ஏற்கனவே வந்து கொலையை அறுவடை செய்து அந்த தாய் வாழையிலிருந்து அந்த கிழங்கை வந்து தனியாக பிரிச்சு எடுக்கிறீங்க,
தனியாக பிரித்து எடுத்து கொண்டு ஒரு நாள் 2 நாள் அந்த உணர இட்டு அதுக்கு அப்புறமா தான் கொண்டு போய் நடுவேன்.
அந்த வேர்களை எல்லாம் அப்புறப்படுத்துறீங்க. அதை வந்து நீங்கள் வந்து காயப்பட வேண்டிய இருக்கும்.
காயப்பட வேண்டும். காய போட்டு 2 நாள் காய போட்டுட்டு தான் நடணும். அப்போ அது நல்ல வேரடிச்சு நல்ல மாதிரி வரும்.
இப்போ குத்தகை எடுத்த அந்த நிலத்துல வந்து ஒரு பயிர் சாகுபடி செய்திருப்பீங்க. இப்போ அந்த நிலத்தை வந்து நீங்க மாற்று பயிர் சாகுபடி செய்யும் பார்க்கும்போது இப்போ அந்த நிலத்தை வந்து நீங்க எப்படி பண்படுத்துறீங்க?
பண்படுத்துகிற சார் 15 நாளத்துக்கு முன்னாடியே அந்த ஒரு அடி கிளறத்துக்கு நல்ல மண்ணை இளைக்கிறணும். இலக்கி அப்படியே உணர விட்டுறணும். அப்படியே தண்ணி ஒண்ணுமே இது இல்லாமல் சுத்தமாக காய விட்டு அதுக்கப்புறமா தண்ணியை அடிச்சு இந்த வாழைக்கன்றை நட்டுறணும்.
நீங்க கிளைக்கிறதுன்னு பார்க்கும்போது நீங்க இயந்திரம் மூலம் கிளைக்கிறதா அல்ல ஆள் வச்சு கிளைக்கிறதானா?
இயந்திர மூலம் வண்டி ரோடு போகக்கூடிய வசதி உள்ள இடங்கள்ல இயந்திர மூலம் களைக்கிறோம். இல்லாத இடங்கள்ல ஆள் வச்சு ஆள் மூலமா தான் களைச்சி போடுறோம்.
இப்போ அந்த நடவு முறையை சொல்லுங்க, எப்படி நடவு செய்றீங்க? இப்போ எவ்வளோ இடைவெளி கொடுத்து நீங்க நடுறீங்க? இப்போ ஒவ்வொரு ரகத்துக்குன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு இடைவெளி இருக்கும். இப்போ ரசகதளியை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ இடைவெளி கொடுத்து நடுறீங்க?
ரசகதில பொறுத்தவரையில 7 அடி அகலம் தேவை. 7 அடிக்கு ஒன்று வச்சு தான் நடியும். அந்த இடைவெளி தேவை. பின்ன இடையில தண்ணி போறதுக்காண்டி காலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி பாய்க்கிறதுக்காண்டி வசதியும் செய்யறோம். செய்து அந்த இடைவெளின்னுள்ளது கட்டாயம் 7 அடிக்கு ஒன்று நட்டாதான் அந்த ரசகதளி தேவை. ஏத்தனுக்கு 6 அடிக்கு ஒன்று, இதே இது செவ்வாழைன்னா ஒரு 9 அடி 10 அடிக்கு ஒன்று, இந்த மாதிரி அந்த இடைவெளி கரெக்டாக பயன்படுத்தி தான் வாழை நடை.
அதுல நீங்க ஊடு பயிர்கள் அந்த மாதிரி சாகுபடி செய்றீங்களா?
இல்லை, அதுல அந்த சாலில் வந்து ஊடு பயிர் எதுவுமே செய்ய மாட்டேன். அந்த கரையில வந்து கன்று நட்ட உடனே வெள்ளரி நடியா ஊடு பயிராட்டு வெள்ளரி நட்டு அதில் ஊடு பயிராக எடுப்போம்.
வெள்ளரி மட்டும்தான் நீங்க சாகுபடி செய்றீங்க?
ஆமாம், வெள்ளரி மட்டும்தான் ஊடு பயிராட்டு. கண்ணு நடக்கூடிய டைமில் வெள்ளரி மட்டும்தான் ஊடு பயிரா. பின்ன இடையில கீரையும் கூட ஊடு பயிராக செய்கிறோம்.
ஊடு பயிராட்டு செய்றீங்க. இப்போ வெள்ளரியை பொறுத்தவரை பார்க்கும்போது இது எத்தனை மாதத்தை பயிர்?
வெள்ளரி வந்து ஒரு 2.5 மாதத்திலே தீந்துரும் சார். 2.5-3 மாதத்துக்குள்ளே தீந்துரும். 2.5 மாதம் தான்.
அதே போல கீரையை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ கீரைன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி ரக கீரைகள் வந்து சாகுபடி செய்றீங்க?
கீரையும் ஒரு 2 மாசம் தான். அது பச்சை கீரை மற்ற சிவப்பு கீரைன்னு அந்த 2 ரகம் பயன்படுத்துகிறோம்.
அப்போ தண்டங்கீரை தான் மட்டும்தான் நீங்கள் சாகுபடி செய்றீங்க.
ஆமாம் சார், தண்டங்கீரை மட்டும்தான் பயன்படுத்துகிறோம்.
ம்.
அது வித்தை போட்டு அதில் கொஞ்சம் சாண உரம் எல்லாம் வைக்கும்போது அது சீக்கிரமாக வந்துடும். பிடுங்கி எடுத்துட்டு அடுத்து வாழைக்கு வேலை செய்திருவோம். வாழையும் அப்போ கொஞ்சம் தெளுத்து கொஞ்சம் ஹைட்டில் வர ஆரம்பிக்கும். இது முடிஞ்ச உடனே அதையும் வேலை செய்திருவோம். ஒரு தடவை வேலை செய்யக்கூடிய ரூபா வந்து இந்த ஊடு பயிரில் கிடைச்சிரும்.
அப்போ வந்து நீங்கள் ஆரம்பத்துலேன்னு பார்க்கும்போது இந்த கண்ணு வச்சதுலேருந்துன்னு பார்க்கும்போது நீங்கள் உடனே வந்து ஊடு பயிர் வந்து சாகுபடி செய்றீங்க.
ஆமாம் சார்.
அது வந்து ஒரு ஒரு லாபத்தை வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், ஒரு தடவை வேலை செய்யக்கூடிய நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இப்போ ரசகதளியை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்தை பயிர்
11 மாசத்துல வெட்டினோம். வச்ச 10வது மாதம் இல்லை 11வது மாதத்துக்குள்ள எல்லா கொலையுமே வெட்டி முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்? இப்போ நட்டு இல்லைன்னு பார்க்கும்போது நீங்கள் எத்தனை உரங்கள் கொடுக்குறீங்க?
ஆமாம்,
எந்தெந்த கால டைம்ல வந்து நீங்கள் அந்த உரங்கள் கொடுக்குறீங்க?
உரம் ஒரு 15 நாள் 20 நாளைக்கு இடைவெளி விட்டு உரம் கொடுக்குறோம்.
ம்
அடுத்தது 2 தடவை வந்து உலர்ந்த சாணம் கொடுக்குறோம்.
ம்
பின்ன இடையில தண்ணியும் பாய்க்கிறோம். பின்ன மருந்து அடிக்கணும். ஒரு 3 வாட்டியாவது மருந்து இலையில எல்லாம் அடிக்கிறோம்.
ம். அப்போ வந்து நீங்கள் வந்து முழுக்க முழுக்கன்னு பார்க்கும்போது ரசாயன முறையில இருந்து நீங்கள் அந்த மருந்துகள் தெளிக்கிறீங்க.
ஆமா, ரசாயன முறையில தான் நாங்கள் இப்போ செய்துக்கிட்டு இருக்கோம்.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து தொழு உரம் கொடுக்குறீங்க. அதை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்கள்கிட்ட பசுமாடு இருக்குதா இல்லை வந்து நீங்கள் வெளி இடத்துல இருந்து வாங்குறதானா?
வெளி இடத்துலேருந்து தான் வாங்கிட்டு வரோம். ஒரு டிம்போய்க்கு வந்து 18,000 ரூபா வரை ஆகுது, 20,000 ரூபா வரை ஆகுது. வெளி இடத்துலேருந்து தான் வாங்கிட்டு வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு டிம்போ தேவைப்படுது.
ம்.
இந்த 800 வாழைக்கு ஒரு டிம்போ உரத்தை கொண்டு வந்து நாங்கள் கொடுத்துருவோம்.
அது வந்து நீங்கள் நம்ம மாவட்டத்திலேருந்து வாங்குறீங்களா இல்லை மற்ற மாவட்டங்கள்லேருந்து வாங்குறீங்களா?
வெளி மாவட்டங்களில் தான் போய் வாங்குறோம். அங்கே தான் உணர்ந்த உரம் கிடக்குது. அதனால வெளி மாவட்டங்களில் போய் தான் வாங்கி கொண்டு வந்து சேகரித்து வச்சுட்டு அதுலேருந்து எடுத்து நாங்கள் போட்டுருவோம்.
ம். இப்போ ஒரு மூடை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ கிலோகள் வந்து போட வாய்ப்பு இருக்கும் தொழு உரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது?
ஒரு 2 கிலோ 3 கிலோ வரை விளக்கு வாய்ப்பு இருக்குது. தோல் உரம்
அப்போ அந்த உரம் கொடுக்குறேன்னு பார்க்கும்போது ஒரு மூட்டிலேருந்து எவ்வளோ தள்ளி கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஒரு 1.5 அடி 1 அடி தள்ளி தான் போடணும். மூடோட சேர்த்து போட விட உடனே அது தண்ணி நனையும் போது புழு வேற பூச்சிகள் எல்லாம் வந்து மானத்தில் அந்த மானம் முக்கிய முக்கிய முக்கியம். ரசகதளி வாழையை பொறுத்தவரை அந்த மானம் மிக மிக முக்கியம். அந்த மானத்தில் எந்த சேதம் வராம பாதுகாக்க வேண்டி உரம் எல்லாமே தூர நீக்கி ஒரு அடிக்கு மேலே தூர நீக்கி தான் அதை போட்டுக்கிறோம்.
இப்போ வந்து ரசகதளி வாழை பொறுத்தவரை பார்க்கும்போது அதனுடைய மூடு, அதான் அந்த கிழங்கு பகுதியை தள்ளி வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி தள்ளி தான் வந்து நீங்கள் அந்த உரங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஆமாம், உரம் கொடுக்குறோம்.
உரங்கள் பார்க்கும்போது கொடுத்துட்டு நீங்கள் அந்த மண்ணுகளை வந்து எப்படி அணைச்சி கொடுக்குறீங்க?
உரம் கொடுத்துக்கிட்டு மண்ணை வந்து லேசாக லேசாக போட்டோம். முதல்ல மண்ணை எல்லாம் நிறைய ஒதுக்கி நடுவில் கொஞ்சம் ஹைட்டாட்டு கூட்டி வச்சிருவோம். நல்லா மண்ணை இழக்கின மண்ணை எல்லாம் அந்த ஊடு பயிர் முடிஞ்ச உடனே ஒதுக்கி கொஞ்சம் நடுவில் ஹைட்டாக அழகாக வச்சிருவோம்.
ம்
அங்கேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மூட்டுக்கு உரமும் போட்டு இந்த தொழு உரமும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூட்டுக்கு மண்ணை போட்டுக்கிடும்.
ம். தண்ணி வந்து நம்ம உடனே கொடுக்க வேண்டியிருக்குமா?
தண்ணி உடனே கொடுக்கணும். அந்த உரம் போட்டு முடிஞ்சு மறுநாள் தொட்டு தண்ணி கொடுத்து எப்பளும் குளுமையான காலாவஸ்தையை வச்சுக்கணும்.
அந்த ரசகதளியை பொறுத்தளவு.
ரசகதலையை பொறுத்தவரையில மூட்டில் நினைக்காட்டில அந்த சால்லையாவது தண்ணி விட்டு கொஞ்சம் குளுமையான இது வச்சா சீக்கிரமா வந்துகிட்டே இருக்கும்.
இதே இது அந்த காய்ந்த இலைகளை எல்லாம் என்ன பண்றீங்க? அப்பப்ப அப்புறப்படுத்துறீங்களா?
ஆமா, காய்ந்த இலைகளை கொஞ்சம் ஒடிஞ்சு விழுறது, காய்ந்த இலை சின்ன சின்ன கண்ணுகள் வருது, எல்லாம் கட் பண்ணி அதை அந்த இடையில போட்டு விட்டுருவோம். மூட்டில் போடாம கொஞ்சம் எடை தூர நீக்கி போட்டு விட்டுருவோம்.
இப்ப தார் வார பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்துக்கு அப்புறம் அந்த தார்கள் வர ஆரம்பிக்கும்?
8ஆம் மாசத்திலே தார் வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர்னு பார்க்கும்போது எல்லா கொலைகளும் வந்து மொத்தமா போட வாய்ப்பு இருக்குன்னு குறிப்பிட்ட அளவுக்கு தானா?
கரெக்டாக நம்ம வேலை செய்து கரெக்டான பருவநிலை வந்து கரெக்டாக தண்ணி எல்லாம் அடைச்சோன்னா கரெக்டாக ஒரு 20 நாளையில எல்லா வாழையுமே கொலை, 20-25 நாளைக்குள்ள எல்லா வாழையுமே கொலை வரக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு ஏக்கர்லையும்
ஒரு ஏக்கர் மொத்தம் கொலைச்சிடும் வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது 1-2 தான் வருமே தவிர அல்லாத எல்லா வாழைகளுமே வந்து கொலை வந்து.
இப்போ நீங்க கூட சொன்னீங்க ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது அது புழு பூச்சிகள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி புழு பூச்சினால வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
இலையில வந்து ஒரு பக்கி மாதிரி, ஒரு வெள்ளை கலர் பக்கி மாதிரி வந்து வெள்ளை வந்து அதிகமா வந்து பாதிக்குது. பின்ன மூட்டுல வந்து அந்த கிழங்கு பகுதியில வந்து கருத்த கலர்ல ஒரு சுத்தி அந்த அலுவல் மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கு.
வண்டுகள்.
கரிச்ச வண்டுகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நோய்கள் அதிகமாட்டாங்க. இலை புள்ளி, இலையில கரும் புள்ளிகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இந்த மாதிரி நோய்களோ பூச்சிகளோ தாக்கத்தில் இருக்குன்னு பார்க்கும்போது நீங்க சம்பந்தப்பட்ட தோட்டக்கலை அலுவலர் கொண்டு போய் காட்டின அனுபவங்கள் இருக்கா?
ஆமா சார், நான் அனுபவம் இருக்கு. என்னால ஒரு தோட்டத்துல இலை நல்லா கரிஞ்சு போயிட்டே இருக்குது, ஒரு காலம் கட்டுப்படுத்த முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல. நான் இலைக்கு மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனா அது நிக்கவே இல்லை, இலை ஒடிஞ்சிட்டே. அப்ப பத்மநாபபுரம் தோட்டக்கலையில போய் ஒரு சார்ட்ட போய் கூப்பிட்டு சொன்னேன் இந்த மாதிரி. அவங்க உடனே என்ன போட்டோ எடுத்து கொண்டு வாங்கன்னு சொல்லி மொபைல்ல போட்டோ எடுத்து கொடுத்தேன். அவங்க உடனே பார்த்துக்கிட்டு இது இலையில இல்லை கேடு, இதுக்கு பாதிப்பு அதனுடைய கிழங்கு பகுதியில தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள கொஞ்சம் முதல்ல ஆரம்பத்துல துருசியும் சுண்ணாம்பும் விடுங்கன்னு சொல்லி அதுக்குள்ள மிக்சிங் ரேஷியோ வர சொல்லி தந்தாங்க. அதுபடி விட்டேன். விட்ட உடனே அது தெளிச்சலாச்சு. அதுலயும் எனக்கு நல்ல ஈல்டு கிடைச்சு.
அப்போ அந்த மாதிரி சந்தேகங்கள் வந்து பார்க்கும்போது நீங்க தோட்டக்கலை அலுவலர் வந்து உடனுடனே வந்து நீங்க அந்த சந்தேகங்களை வந்து கேட்குறீங்க.
ஆமா, நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல, பார்க்க முடியலன்னு செல்லக்கூடிய பட்சத்துல வந்து அவங்கள பார்க்கும்போது நல்ல ஒரு தீர்வு கிடைக்குது, நல்ல ஒரு அபிப்பிராயங்களும் அவங்க சொல்லி தராங்க.
அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களோட எப்படி இருக்கு?
எனக்கு நல்லா இருக்கு சார். நல்ல ஒரு 100% அவங்க கிட்ட ஒத்துழைப்பு. நம்ம நெருங்கி போக போக அவங்க நம்மளும் நல்லா கன்சல்ட் பண்ணாங்க, நல்லா செய்தாங்க, நல்லா பாக்குறாங்க. நான் முதல்ல வந்து போக மாட்டேன், ஏதோ அவங்கள பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி இருந்தேன்.
இவ்வளோ
ஆனா ஒருக்கா போய் 2 தடவை போன பிறகு நல்ல அறிமுகம் ஆன பிறகு அவங்க நல்ல ஒத்துழைப்பு தராங்க.
ஏதோ ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் வந்து உடனே நிவர்த்தி செய்யறாங்க.
என்ன உடனே வந்து நிவர்த்தி செய்யறாங்க. நல்ல ஒரு தீர்மானமா எனக்கு கிடைக்குது, திருப்தியா இருக்குது.
இப்ப நீங்க கூட சொன்னீங்க வந்து 8 மாசத்துக்கு பிறகுன்னு பார்க்கும்போது ரசகதளி வாழை பொறுத்தவரை வந்து தார் வர ஆரம்பிக்குன்னு சொன்னீங்க. அப்ப வந்து நீங்க அந்த கம்புகள் அந்த மாதிரி கட்டுற அனுபவங்கள் இருக்கா?
ஆமா, நம்ம இடத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல காற்று அதிகமா இருக்கனால கம்பு கொடுத்துரும். யூக்காலிப்டஸ் கம்பு தூர இடத்துல இருந்து வருது, திருச்சி அங்க வேற மாவட்டத்துல இருந்து வருது. அதை வாங்கி ஊணு போட்டுரியும், நல்ல கயர் வச்சு கட்டி விட்டுரியும். இல்லைன்னா காற்றடிச்சா இலைய முறையும் வாழையும் முறைய வாய்ப்பு இருக்கு. அதனால தார் வாரக்கு முன்னாடியே ஒரு 8 மாசம்னா 7வது மாசத்திலே கம்பை கொடுத்து கட்டி விட்டுரியும்.
அந்த கம்புகளின் விலைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளவு ரூபா கொடுத்து வாங்குறீங்க?
இப்போ வந்து கடுமையான விலையா இருக்கு, 100 to 120 வரை இருக்குது ஒரு வாழைக்கு கொடுக்கக்கூடிய. சின்ன கம்புகள் 50-60 இருக்கும், அது நிக்காது. நல்ல வைரியமான வாழையா இருந்தா நிக்காது.
அதனால 100 110 ரூபாய்க்குள்ள கம்பு தான் வாங்கி கொடுக்குறேன்.
இப்போ ஒரு டைம் வந்து நீங்கள் அந்த கம்புகள் வாங்கணும்னு பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகள் வந்து அந்த கம்புகள் வந்து பயன்படுத்தலாம்?
4 ஆண்டுகள் வரை பயன்படுத்தலாம். ஒரு 2 தடவை கொடுக்கலாம். 2 தடவை கொடுத்தப்பறம் அந்த மூடை கொஞ்சம் நாசம் ஆயிரும். அதை முறிச்சு தள்ளிக்கிட்டு பின்னம் திருப்பியும் ஒரு 2-4 ஆண்டுகள் ஒரு கம்பை உபயோகிக்கலாம். அதுக்கு அடுத்து அதை விறகுகளுக்கு 2ஆ விற்கவும் செய்யலாம். அப்ப நமக்கு அந்த இது வேஸ்ட் இல்லாம நமக்கு தேவையான இது கிடைக்கும் போது பயன்படுத்தலாம்.
இது அந்த குலைகள் வந்து விளைச்சலை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாசத்துல விளைய ஆரம்பிச்சிடும்?
கொலைச்சி ஒரு 3வது மாசத்திலே ஒரு 80 நாள் 85 நாள் அந்த இடைப்பட்டத்திலே விளையல ஆரம்பிச்சிடும்.
இது வந்து நீங்கள் அந்த வல்லம் அந்த மாதிரி போட அனுபவங்கள் இருக்கா?
கட்டாயம் ரசகதளி கொலைக்கு அந்த கூடை போட தான் செய்யணும். போடாம இருந்தா ஒரு அரை வளர்ச்சி ஒரு 50 நாள் ஆனோடனே அந்த காய்கள் எல்லாம் கீற ஆரம்பிச்சிடும். 1 கீறி 2 கீறி அந்த கொலையை மொத்தம் கீற ஆரம்பிக்கும். அதனால கொலைகளை ஒரு பகுதி அளவாது முதல் படலையிலிருந்து ஒரு 2 3 4 5 படலையாவது மறையும் அளவுல அந்த இலையை வச்சு பொதிஞ்சு, இல்லை கூடைகள் வச்சு பொதியனால காய் வந்து நல்ல வீரியமா நல்ல பெருசாகி கிடைக்குது.
இது வந்து நீங்கள் வந்து கூடைகளில் பொதிஞ்சு எடுக்கிறதா, இல்லை வந்து நீங்கள் வந்து அந்த காய்ந்த இலைகளை எடுத்து நீங்கள் பொதிஞ்சு விடுறதா, இல்லை இப்போ தோட்டக்கலைத்துறை சார்பாக கூட வந்து அந்த கொலைகள் பொதிகிறதுக்கு அந்த உரைகள் கூட கொடுக்குறாங்க, அந்த மாதிரி நீங்கள் பொதிஞ்சு விடுறதானா?
உரைகள் இது வரைக்கும் நான் தோட்டக்கலையில வாங்கையில நான் இது கூடைகள் வாங்கிட்டு இருக்கேன். இந்த ஓலையினால பின்னப்பட்ட கூடைகள் வாங்கி பொதிகிறேன். அது கிடைக்காத பட்சத்துல வந்து நான் இந்த ஓலைகள், அந்த வாழையினுடைய ஓலைகளை வச்சும் சுத்தி ஒரு சின்ன நிழல் கிடைக்கும்படியா செய்தாச்சுன்னா உடையாம நல்ல மாதிரி முழு விளைச்சல நமக்கு கிடைக்கும்.
விளைச்சலை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அந்த காய் வந்து உருண்டையாக அந்த கலர் வண்ணம், அந்த கலரை வச்சே கண்டுபிடிச்சிரியும். மடக்கு அந்த 3 வருக்கு இருக்கும். அந்த வருக்கு வந்து முழுமையாக நிமிர்ந்துடும். பார்த்தாலே தெரியும், நல்லா நிமிர்ந்து அது வந்துட்டுனாலே விளைஞ்சிட்டுன்னு அர்த்தம் தான். அதனால அதை வச்சு கண்டுபிடிச்சிரும்.
அது வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
சந்தைப்படுத்துறது அங்கிருந்து வெட்டி மார்க்கெட்டுக்கு கொண்டு போறோம். மார்க்கெட்ல கொண்டு போய் அங்கே லேலம் போட்டு கொடுக்குறாங்க. இல்லைன்னா கேரளாவிலேருந்து வியாபாரி மாதிரி இங்க வந்து எடுக்கணும். வந்து அதுலேருந்து எடை போட்டும் அடிக்காங்க. அப்படி 2 விதத்துலயும் நாங்க கொடுக்குறோம்.
ரெண்டு விதத்தில் வந்து நீங்கள் சந்தைப்படுத்துறீங்க.
சந்தை,
கேரளா வியாபாரிகள் வந்து உங்கள் பகுதியில் வந்து மொத்தமாட்டு எடை போட்டு எடுக்கிறாங்க.
ஆமா, எடை போட்டு எடுக்கிறாங்க.
இதே இது பார்க்கும்போது இந்த ரசகதலியை பொறுத்தவரை பார்க்கும்போது திருமண நிகழ்வு, கொலை வாழைக்காட்டு அந்த பயன்படுத்துகிற அனுபவங்கள் இருக்கா?
கொலை வாழைக்காக அந்த சீசன் டைம்ல, திருமண சீசன் டைம்ல கொலை வாழைக்காகவும் கொலைக்காகவும் நம்ம சொந்த இடத்துலயே நான் வித்திருக்கி ஒரு 100 கொலை 50 கொலை இந்த மாதிரி போயிட்டே இருக்கு. அதான் அந்த மாதிரி கொடுக்குறேன்.
கொடுக்குறீங்க. இப்போ சந்தைப்படுத்த பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கொலைகள் வந்து அறுவடை பண்ண வாய்ப்பு இருக்கும்?
நான் ஒரு 830 வாழை அந்த ஒரு ஏக்கர்ல எல்லாம் நட்ட வாழையில வந்து 80 கொலை 90 கொலை எல்லாம் ஒரே நாள் வெட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை வந்து நாங்க கேரளாவிலேருந்து யாருக்காவது தேவைப்பட்டா அதே இடத்துல வந்து மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறோம். இல்லைன்னா மார்க்கெட்டிங் கொண்டு போய் அங்கிருந்து லேலம் போட்டு கொடுக்குறோம்.
இதே இது நீங்கள் கொலை வாழைக்காட்டு கொடுக்கும்போது பார்க்கும்போது அது ஒரு கொலைங்கன்னு பார்க்கும்போது எப்படி கொடுக்குறீங்க நிர்ணயம்?
கொலை வாழைக்கு ஆகும்போது ஒரு 100 ரூபா கூடுதல் தான் வாங்குறோம். கூடுதலாக தான் இது பண்றோம். ஏன்னா 2 கொலை வாழைக்குன்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த இடத்துல உள்ள அந்த வாழையை முழுமையா வெட்டி எடுக்கும்போது அதுல பக்கத்தில் நிற்க வாழைகளுக்கு ஒரு சின்ன பாதிப்பு, அந்த குளுத்தி தன்மை உடனே குறைய ஆரம்பிக்குது.
அதனால அந்த ஒரு இதை ஈல்டு கட்டக்கூடிய அளவில் இந்த கொலை வாழைக்கு வந்து 200 ரூபா வரை அதிகமாக தான் வாங்குறோம்.
அது வந்து அவங்களே வெட்டிட்டு போறாங்களா இல்லை நீங்க வெட்டி கொடுக்குறதுல
இல்லை, அவங்களே வெட்டிட்டு போறாங்க, வந்து அவங்களே வந்து வெட்டி எடுத்துட்டு போயிடுவாங்க.
வந்து ஒரு கொலைக்கு வந்து இவ்வளோ ரூபா நிர்ணயம் பண்றீங்க?
நிர்ணயம் பண்ணி அதை எடுத்துட்டு போயிடுவாங்க.
என்ன அளவில் வந்து வருமானம் இருக்கு?
வருமானம் இது ஒரு ஏக்கர் எனக்கு வாழை நடும்போது அதிகம் ஒரு 1.5 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபாய் வரை செலவாகுது. அது ஒரு 40 ரூபா அந்த ரேஞ்சில் எல்லாம் எனக்கு வித்துன்னா ஒரு 3.5 லட்சம் ரூபா வரை விற்க வாய்ப்பு இருக்கு. அப்போ 1 லட்சம் 1.5 லட்சம் எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது விலை வந்து ஒரு நிர்ணயமா இருக்கணும், ஒரு 40 ரூபாயாவது இருக்கணும். 40 ரூபாய கீழே போச்சுன்னா அது நஷ்டத்தை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
என்ன சொல்றீங்கன்னா மினிமம் பார்க்கும்போது ஒரு 40 ரூபா வந்து நமக்கு கிடைச்சுன்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு குறிப்பிட்ட லாபத்தை வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, ஒரு கிலோவுக்கு 40 ரூபாயாவது கட்டாயம் கிடைச்சுன்னா ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இதே இது பார்க்கும்போது மற்ற மாவட்டங்கள்லேருந்து இந்த கொலைகள் வந்து நம்ம மாவட்டத்துக்கு இறக்குமதி ஆகும்போது அந்த டைம்ல வந்து விலைகள் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கும்?
பெரிய பாதிப்புகள் அதனால இருக்குது. 200 ரூபா விற்க வேண்டிய கொலை 75 ரூபாய்க்கு விற்க வேண்டிய ஒரு நிலைமை கட்டாய ஒரு சூழல் இருக்குது. வெளி இடத்துல இது கொலை வந்துட்டுன்னா அங்க உள்ள கொலைகள் வந்து 25 கிலோ 20 கிலோ இருக்கு. நமக்கு எப்படி நாங்க முழுமையா வேலை செய்தாலும் 10 கிலோ 15 கிலோ 17 கிலோ அந்த இதை தான் வந்துட்டு இருக்கு நம்ம இடத்துல.
உங்க தோட்டத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ இல்லைன்னா 15 கிலோ தான் வர வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
இப்போ ஒரு ஏக்கரை பொறுத்தவரை பார்க்கும்போது எல்லாமே சராசரியாக வர வாய்ப்பு இருக்குமா?
சராசரியா நம்ம 2 தடவை வேலை செய்து முழுமையா அதை நல்ல முறையில வந்துட்டுன்னா ஒரு ஆவரேஜா ஒரு 12 கிலோ எல்லா கொலைக்குமே கிடைக்கக்கூடிய ஆவரேஜ் கிடைச்சிடும்.
அதுன்னு பார்க்கும்போது நமக்கு நோய் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கணும்.
ஆமா, நோய் பூச்சி தாக்குதல் இல்லாம கரெக்டான முறையில மழை எல்லாம் இருந்து இயற்கையோட சூழ்நிலை எல்லாம் அமைஞ்சுன்னா 12 கிலோ 13 கிலோ சராசரியா வந்துடும்.
கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அதுல வந்து 18 கிலோ கொலையும் இருக்கும், 10 கிலோ கொலையும் இருக்கும், 8 கிலோ கொலையும் இருக்கும். ஆவரேஜா ஒரு 12 கிலோ ஆவரேஜ் வரக்கூடிய அளவுல கிடைச்சிடும்.
இப்போ பழத்தினோட சுவையை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி இருக்கு இந்த ரசகதளி?
ரசகதளி நல்ல அருமையாக தான் இருக்கும், நல்ல டேஸ்டாக தான் இருக்கும். ஒரு நாள் 2 நாள் கூட வச்சு உபயோகிக்கக்கூடிய பழம் மற்ற பழங்களை விட அது நல்ல ருசியாக இருக்கு. எல்லாருக்கும் கொடுக்கலாம், எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், எல்லாரும் பயன்படுத்தலாம். அவசர வீடுகளுக்கும் எல்லாரும் அதான் விரும்பி வாங்குறாங்க.
என்ன சொல்றேன்னு பார்க்கும்போது இந்த வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது நமக்கு வந்து நோய் பூச்சி தாக்குதல் ஒன்று, இன்னொன்று வந்து இயற்கையினால வந்து எந்த சேதங்களும் இல்லாமல் இருந்தான்னு பார்க்கும்போது ரசகதளி வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
வாய்ப்பு இருக்குது.
அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது ரசகதளி வாழை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பற்றி ரொம்ப அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இதுவரை ரசகதளி வாழை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் மூலச்சல் ஆர் ராஜசேகரன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.